காலை கட்டி உட்காருங்க. பப்பிக்கு சாப்பாடு ஊட்டு. தண்ணி கொடு. ஆ, வாயை கழுவி விடு. ம், அடுத்து என்ன பண்ணணும்? தூங்க வை. எங்கேப்பா வாக்கிங்கா? சாப்பிட்டோன்னே தூங்கக்கூடாதா?
அடே, நீங்க லைக் வாங்க என்னை ஏன்டா பாடா படுத்துறீங்க? விடுங்கடா டேய்.
அச்சச்சோ, நாய் நம்மளுக்கு பயந்து ஓடுதுடா. நம்மளுக்கா பயந்துச்சு? ஆ, மொட்டை போட்டிருக்கா. மொட்டையை பார்த்து பயந்து ஓடுதா? இல்லை, நம்ம வீட்டு பயில்வான் பப்பியை பார்த்து ஓடுது. நம்மளை பார்த்து பயப்படல அது. நம்ம பப்பியை பார்த்து பயந்துருச்சு. பொம்மை பப்பிக்கு போய். அச்சோ அச்சோ. ஆ, அங்கே எங்கே போகிற? சோறா? யாருக்கு? நாய்க்கு சோறு ஆக்க போறியா? சரி, ஆக்கிட்டு வா. ஆ, பார்த்து விழுந்துடாதா. சோறாக்குறத பாரு. என்ன குழம்பு? சாம்பாரா? பப்பிக்கு சாம்பார் பிடிக்காதே. அம்மா, ஊட்டி விடு. ஊட்டி ஊட்டி விட சொன்னால் வாயை போட்டு அமுக்குற. பாவம், அள்ளி ஊட்டி விடணும். ஆ, போதுமா? தண்ணி கொடு. சாப்பாடு கொடுத்தா தண்ணி கொடுக்கணும். ஆ ஆ, இப்போ தூங்க வை. வாய் கழுவி விடுறியாம்மா? Very good. ஆ, தூங்க வை. Very good. நீ என்ன பண்ணுற? அதே மாதிரி நீனும் பண்ணு. சாப்பிடணும், தண்ணி குடிக்கணும், வாய் கழுவிட்டு தூங்கணும். வா வா, உட்காந்து சாப்பிடு. உட்காந்து சாப்பிடு. யா யா, இப்போ காலைல 11 மணி ஆயிடுச்சு. இன்னும் நீ காலை சாப்பாடு சாப்பிடாம இருக்க. வண்டி வருது, உன் பப்பியை தூக்குடா. பைக் வர்ற மாதிரி இருக்குடா. விழுந்துடாத, கையில் தூக்கி வச்சுக்கோ.
சாமி கும்பிட்டியாக்கும் காலையில்? அதான் தலை ஃபுல்லாக துண்ணூறாக இருக்குது. வண்டி வருது பத்தியா? அங்கிட்டு போயிடுச்சு, அங்கிட்டு போயிடுச்சு. ஆ வை. ம் வண்டி வருதோ? ம் சரி, அங்கே வை. சரி வை.